அமீரகத்தில் நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமீரகத்தின் மத்திய அரசின் மனிதவள ஆணையம் ஒரு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தொழிலாளர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தனியார் துறையினருக்கும் அன்றைய தினம் விடுமுறையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமீரகத்தில் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை விடுமுறையாக இருக்கும் ஊழியர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை என்பதால் அவர்களுக்கு மொத்தம் 3 நாட்கள் விடுமுறையாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று நபிகள் நாயகம் தினத்தை முன்னிட்டு ஓமன் நாட்டிலும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதி அதிகாரப்பூர்வமான விடுமுறையாக இருக்கும் என அறிவித்துள்ளது. அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தும் என்றும், அதேபோன்று ஓமனில் வார விடுமுறை நாட்கள் உட்பட மொத்தம் 3 நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என ஓமன் அரசு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.